வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தா மறக்காம யூடியூப்பை ஃபாலோ பண்ணீங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸ் வீடியோ அடுத்தடுத்த வீடியோ போறோம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஜீப் தார் டைப்ல மோடிஃபிகேஷன் பண்ண ஒரு வண்டி தான் நம்ம பார்க்க போறோம். இதுதாங்க அந்த வண்டி. வண்டி பாத்தீங்கன்னா ஒரு கொலை மிரட்டுல பயங்கரமா மாசான என்ட்ரியில் இருக்கு. நாலு டயர்ல மூணு டயர் ஃபுல் பேட்டர்ன்ல இருக்கு. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா இன்ஜினை பொறுத்த வரைக்கும் டிஏ இன்ஜினுங்க. Engine first class engine, A C working condition, power steering இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, சென்ட்ரல் லாக் இருக்கு, ரிமோட் லாக் இருக்கு. அது மட்டும் கிடையாது, எல்லாத்துக்கும் மேல வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்டீரியர் சேம் தாரே தான். பாத்துங்க, இன்டீரியர் ரெண்டு பவர் விண்டோ பாத்துங்க, இன்டீரியர் டேஷ்போர்டு பாத்துங்க, சேம் தாருக்கு வர அதே dashboard, meter, speedometer, temperature முழு எல்லாமே சேம் அதே பேட்டர்ன். வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஏசியில பக்கா கூலிங்ல இருக்கும். என்னைக்கு சொல்லுவாங்களா ஊட்டி கொடைக்கானல் அதையே மிஞ்சி மாட்டிருக்குது. அதுவாக பேக் சைடு சீட்டு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சீட் ரெண்டு, பேக் சீட் ரெண்டு பேருங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரிமோட் லாக்கோட இருக்கு. அந்த ரிமோட் லாக்கையும் உங்களுக்கு காமிச்சார பாத்துக்கங்க. ரிமோட் லாக் ஒர்க்கிங் கண்டிஷன் பாருங்க. இந்த டயர் வந்து ஒன் சைடு அலைன்மெண்ட் எல்லாமே தேஞ்சிருக்குங்க. மற்றபடி வண்டியோட பேக் சைடு லுக் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப்னி ஃபுல் கண்டிஷனில் புது டயர் அப்படியே இருக்கு. இதெல்லாமே வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம் பாருங்க. இது ஒரு தனி ஸ்டெப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக் டோர் வந்து இது ஒரு தனி ஸ்டெப்பு. உள்ள வந்து ரெண்டு சீட்டு புஷ் டைப்பில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற மாதிரி.
அப்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட் எக்ஸ்ட்ரா கொடுத்து மேலே நீட்டான ஒரு குவாலிட்டியான ஒரு அப்பல்சரி போட்டிருக்காங்க. வண்டியில் ஒவ்வொன்றும் தாரில் வந்து ஹெவியாக இருக்கும். ஏன்னா இரும்பு ரொம்ப ஹெவி. தார்னு போட்டு டயர்லேருந்து சைடு மக்காடு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தரையிலிருந்து நம்ம தொட வரைக்குமே இருக்கு பாருங்க. ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி பக்கம் வந்திருக்கு ஹைட்டு. கிரவுண்ட் கிளியரன்ஸு வண்டி ஏறுனது எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் ஆண்டனா போட்டிருக்காங்க. வண்டியில பிட்டிங்ஸ்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா டாப் எல்இடி கிட்டத்தட்ட லாங் லாங் சைஸு. அது போக ரெண்டு சைடில் எல்இடி. இங்கே லைட்டு பார்த்துங்க. வைப்பர்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. சின்ன சின்ன ரெஸ்ட்டும் இருக்கு வண்டியில. மகேந்திரா கம்பெனியோட வண்டி. அது போக இதுவும் எல்இடி லைட்டுங்க. அது மட்டும் இல்லை, இங்க ரெண்டு எக்ஸ்ட்ரா எல்இடி. இது பத்தாவது சொல்லி இங்க ரெண்டு எல்இடி பம்பருக்குள்ள. கீழே பாருங்க, இந்த பம்பர்ல வந்து இங்கே எல்இடி, உள்ள ரெண்டு பெரிய ரூட் சார்ன் மேசோனி கார்னு. நைட்லாம் போட்டீங்கன்னா லைட் அவ்வளோ ஒரு அட்டகாசமா இருக்கும். இந்த லைட் போடுற சுவிட்ச் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாமே எடுத்துட்டீங்கன்னா லைட் போட்டுக்கலாம். ஓகே, சும்மா ஒரு ட்ரையல் ஓட்டுனது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி தேர் மாதிரி அழகா குதிச்சு குதிச்சு சூப்பராக போச்சுங்க. நீங்க தார் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டு வாங்குறத விட ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்ச வண்டி வாங்கினா ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த வகையில் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெடி கேஷோட வாங்க, அதில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாருங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு கனவாகவே இருக்கும். ஏன்னா என் கமெண்ட்ல போட்டிருப்பாங்க இந்த மாதிரி கார் வாங்குறது என்னுடைய கனவு ஆசை அப்படின்னு. அவங்க நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டாக ஒரு ப்ரைஸ் பண்ணித்தரேன். நீங்கள் மறக்காம HARSHA CARSஓட YouTube and Facebook and Instagram மூணையும் ஃபாலோ பண்ணி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கார் நீங்கள் பை பண்ணும்போது HARSHA CARSல ஒரு சப் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போகலாங்க. Thank you.